நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தையிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொல்லியிருக்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை. நீங்க அநேகரால நீங்க வெறுக்கப்பட்டு காணப்படலாம். உங்க குடும்பத்தினரால நீங்க வெறுக்கப்பட்டிருக்கலாம். உங்களுடைய வேலை பார்க்குற ஸ்தலத்துல அநேகர் உங்களை வெறுக்கலாம். உங்களை பெற்றெடுத்த தாய் தகப்பன் கூட உங்களை வெறுக்கலாம். கட்டிக்கொண்ட மனைவி, கட்டிக்கொண்ட கணவன் உங்களை வெறுக்கலாம். பிள்ளைகள், பெற்றெடுத்த பிள்ளைகள் கூட உங்களை வெறுக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை வெறுக்கல, நான் உன்னை வெறுக்கல அப்படின்னு சொல்லுகிறாரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனுஷர்களும் ஏதோ ஒரு காரியத்தை வைத்துக்கொண்டு நம்மிடத்துல நேசிப்பார்கள். அவைகள் ஒன்று கிடைத்து விட்டால் அவர்கள் நம்மை வெறுத்து விடுவார்கள். கிடைக்கும் வரையிலும் அவர்கள் நம்மிடத்திலே அன்பா இருக்கிறது போல் இருப்பார்கள். கிடைத்து விட்டதென்றால் அவருடைய சுய ரூபமும் அவருடைய உண்மையான பாசமும் தெரிந்துவிடும். இன்றைக்கு அநேக இடங்களில் அப்படிதான் வெறுக்கப்படுகிறார்கள் மனிதர்கள். இன்னைக்கு நீங்க உங்க குடும்பத்தினால, குடும்பத்துல யாரால யாரையாலும் நீங்க வெறுக்கப்பட்டிருக்கீங்களா? யாராலும் நீங்க வெறுக்கப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப நொறுக்கப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் என்ன வெறுத்துட்டாங்க, எனக்கென்று யாருமே இல்லை, தனியா நான் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கேட்கறது கூட யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்க அப்படிப்பட்ட ஒரு நிலையில நீங்கள் தள்ளப்பட்டது போல நீங்கள் நினைத்து கொண்டிருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை வெறுத்து விடவில்லை மகனே, மகளே, நான் உன்னை வெறுத்து விடவில்லை. எல்லாரும் உன்னை வெறுக்கலாம். அந்த வசனத்துல சொல்லப்படுற ஒன்பதாவது வசனத்துல, நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், ஆகையால் நான் உன்னை வெறுத்து விடவில்லை. யார் உங்களை தெரிந்து கொண்டாங்களோ, உங்களை அவங்க உண்மையான அன்போடு ஏற்றுக்கொண்டாங்களோ தெரியாது. ஆனால் உண்மையான தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறேன், அதனால நான் உன்னை வெறுக்கல, நான் உன்னை ஒரு நாள் வெறுக்கவே மாட்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு பாருங்க. யோசேப்ப அவங்க சகோதரர்கள் எல்லாரும் வெறுத்தாங்க, எல்லாரும் வெறுத்தாங்க, எல்லாரும் வெறுத்தாங்க. வெறுத்து அவனுக்கு எவ்வளவுலாம் தீமை செய்ய முடியுமோ அவ்வளவு தீமைகளை செஞ்சாங்க. வாழ்க்கையில அவனுக்கு எந்த பக்கமே நிம்மதி இல்லை, அவனுக்கு எந்த பக்கமே சந்தோஷம் இல்லை. கூட பிறந்த சகோதரர்கள் இப்படி பண்ணிட்டாங்க, குடும்பத்தினர்கள் எதிர்பார்க்கிறாங்க, என்ன செய்வது? தனக்கு தஞ்சம் என்று சொல்லுகிறவர்கள் கூட தனக்கு தஞ்சம் இல்லாமல் அவர் ஓரமாக ஒதுங்கி விட்டார்கள். நான் என்ன செய்வதென்று பெரிய குழப்பத்தோடு கூட தான் யோசேப்பு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? கர்த்தரை கர்த்தரை அவன் தேடினபடினாலே கர்த்தருடைய அழைப்பும் அவருடைய அபிஷேகமும் அவருடைய தெரிந்து கொள்ளுதலும் யோசேப்புக்கு மேல் இருந்தபடினாலே தேவன் ராஜாக்குடைய கண்களிலும் அரண்மனையில் இருக்கிறவங்களுடைய கண்களிலும் சிறைச்சாலை அதிகாரியுடைய கண்களிலும் கர்த்தர் தயவை ஏற்படுத்தினார். எல்லாரும் வெறுக்கலாங்க, ஆனா கர்த்தர் உங்க மேல தயவா இருக்கிறார். கர்த்தர் உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறாரு. நீங்க கண்டதை யோசிச்சுட்டு இருக்காதீங்க. எல்லாரும் என்ன தூர தள்ளுறாங்களே, வெளியே போன்னு சொல்றாங்களே, நீ எனக்கு வேண்டான்னு சொல்றாங்களே, உன்னை பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்றாங்களே, உன்னை பார்த்தாலே ரொம்ப வெறுப்பா இருக்குன்னு சொல்றாங்களே, உன்னை பார்த்தாலே எனக்கு கோபமா வருதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை வெறுக்கல. யார் உன்னை வெறுத்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். I love you so much அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு. நீங்க ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்க மேல தேவனுடைய திட்டம் இருக்கிறது. உங்க மேல தேவன் அழைப்பை வைத்திருக்கிறார். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால உலக மனுஷன் என்ன சொல்றான், எப்படி பேசுறான், என்ன நேசிக்கிறானா வெறுக்கிறானா அப்படிங்கிறத பார்த்து நீங்க மனசு வேதனைப்படாம வேதத்துல கர்த்தர் சொன்ன வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வேத வார்த்தை உண்மையான வார்த்தை. இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. இது நிச்சயமாய் உங்களை ஆற்றும், இது நிச்சயமாய் உங்களை தேற்றும், இது நிச்சயமாய் உங்களை புடமிடும், இது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்தும். உங்களை கர்த்தர் எந்த நிலைக்கு கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதே நிலைக்கு இந்த பரிசுத்த வேதாகமம், அவருடைய வேத வசனம், தேவனுடைய கிருபை, தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அழைப்பு உங்களை கொண்டு போகும். சகோதரர்களே, சகோதரியை நிச்சயமாய் கொண்டு போகும். யாராலும் நீங்க வெறுக்கப்பட்டிருக்கலாம், உங்களை சீன்னு கூட சொல்லியிருக்கலாம், வெளியே போ நாயன் கூட சொல்லியிருக்கலாம். பயப்படாதீங்க. உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். உங்களை வெறுக்காத ஒரு தேவன் இருக்கிறார். அவர் தான் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து. அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். உங்க மேல அவர் ரொம்ப தன்னுடைய ஜீவனையே உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். நீங்க கேட்கிற சமாதானத்தை தருவார். நீங்க கேட்கிற சந்தோஷத்தை தரு தருவார். நீங்க விரும்புகிற ஆனந்தத்தை கர்த்தர் தருவார். நீங்க கேட்கிற சுகத்தை கர்த்தர் தருவார். நீங்க கேட்கிற மன நிம்மதியை தருவார். விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் என் மேலே பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லுங்கள். கர்த்தர் என்னை வெறுக்கவில்லை என்று சொல்லுங்கள். அவர் தம்முடைய நேசத்தினாலே உங்களை மூடிக்கொண்டு தம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதை பலவிதமான அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உயர்வினாலும் அதை உங்களுக்கு காண்பித்து உங்களுடைய மனதை ஆண்டவர் சந்தோஷப்படுத்துவாராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் என்னுடைய நினைவாக இருக்கிறார் என்ற நினைவு உங்களை விட்டு போக வேண்டாம். கர்த்தர் என்னை வெறுக்கவில்லை என்கிற நினைவு உங்களை விட்டு போக வேண்டாம். அவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். அவர் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் சந்தித்து அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.